இப்ப ஒழுங்கா இருக்கிறாரு.
அமலநாயகி, மட்டக்களப்பு மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாக சந்திக்கு தம்பிலுவில் மத்திய சந்தை 27ஆம் தேதி இருந்து 1ஆம் தேதி வரையிலான சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டத்தினை ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் இன்றைக்கு மட்டக்களப்பில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் அவர்களோடு ஒன்றிணைந்திருக்கின்றோம். வடக்கிலும் கிழக்கிலும் செம்மணியில் சர்வதேச நீதி வேண்டியும் எங்களுக்கு காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கான சர்வதேச விசாரணையூடான ஒரு நீதியை தேடியும் நாங்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். 25ஆம் தேதி தொடக்கம் 1ஆம் தேதி வரை வடக்கில் செம்மணியிலும், 27ஆம் தேதி தொடக்கம் 1ஆம் தேதி வரை சந்திக்கு அருகாமையிலும் இந்த தொடர்ச்சியான இந்த உணவு தவிர்ப்பு போராட்டம் இடம்பெற இருக்கின்றது. 60வது கூட்டத்தொடர், ஐநா 60வது கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் எமக்கான சர்வதேச விசாரணையை வலியுறுத்தி செம்மணி புதைகுழிக்கும் சர்வதேச நிபுணத்துவம் கொண்ட ஒரு விசாரணையை சுயாதீன விசாரணையின் ஊடாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கு நீதி வேண்டித்தான் இந்த போராட்டத்தில் நாங்கள் இருக்கின்றோம். பல்வேறுபட்ட அரசு தரப்பு அரச தலைமைகள் வந்தாலும் எங்களுக்கான இந்த 17 வருடம் கடந்த நிலையிலும் எமக்கான நீதி என்பது ஒரு வெறும் பேச்சளவிலே தான் இருக்கின்றது. ஆகையால் நேற்றைய தினம் நீதி அமைச்சர் ஐநாவில் கூறுகையின் போது காணாமல் போனோருக்கான சான்றிதழும் காணாமல் போனோருக்கான இழப்பீடு காணாமல் போனோருக்கான விசாரணைகளும் மேற்கொள்ளப்படுவதாக உறுதியளித்திருக்கின்றார். நாங்கள் கேட்பது காணாமல் போனோரை அல்ல, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதையே நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கான ஒரு பொறிமுறையை இன்னும் இலங்கை அரசும் சரி அல்லது சர்வதேசம் சரி எங்களுக்கு அப்படியான ஒரு பொறிமுறையை உருவாக்கப்படவில்லை. அதனால் தான் நாங்கள் இன்னும் இன்னும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். எமக்கான ஒரு சர்வதேச சுயாதீன பொறிமுறையை உருவாக்கி எங்களுக்கான ஒரு நீதியினை பெற்றுத்தர வேண்டும் என்பது. நாங்கள் கேட்பது காணாமல் போனோருக்கான சான்றிதழோ மரண பதிவோ அல்ல. எங்களுக்கு தேவையானது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதனை பொறுப்பு கூற வேண்டும் என்பதை தான் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். குற்றவாளிகளை தப்பிக்க விட்டு அவர்களுக்கான ஒரு இந்த பதவி உயர்வுகளையும் கொடுத்துவிட்டு இந்த அரசாங்கம் ஒரு வெறுமனமே ஒரு நிதியினை கொடுத்து அல்லது நஷ்ட ஈட்டை கொடுத்து முடித்து வைப்பதற்கான வேலை திட்டங்களை விசாரணை விசாரணை என்ற போர்வையில் மக்களிடமிருந்து கோவைகளை திரட்டி கொண்டுதான் இருக்கிறார்களே தவிர உரிய வகையில் எமக்கு என்ன எங்களது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை கூட இன்னும் இந்த அரசாங்கம் சொல்வதற்கு தயங்கி கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். காரணம், அவர்களால் தான், இந்த அரசாங்கத்தால் தான் எங்களுடைய உறவுகள் வலிந்து காணாமலாக்கப்பட்டார்கள். காணாமல் போவதற்கு ஆடுகளோ மாடுகளோ எங்களுடைய உடைமைகளோ அல்ல. எங்களுடைய உயிருக்கு மேலான உயிர்களை நாங்கள் இன்று தொலைத்து விட்டு நாங்கள் நிற்கதியாக தெருவோரங்களில் நீதியின்றி நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களோடு போராடி கொண்டிருந்த எத்தனையோ தாய்மாரை நாங்கள் 325க்கும் மேற்பட்ட தாய்மாரை இன்றைக்கு இழந்தவர்களாக நிற்கின்றோம். ஆகையால் சர்வதேச நாடுகள், அதை அண்டியுள்ள உறுப்பு நாடுகள், 47 நாடுகளும் எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களுக்கான ஒரு சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடான ஒரு பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்த வேண்டும். அந்த பொறுப்பு கூறல் உறுதிப்படுத்தப்பட்டால் மாத்திரம்தான் சர்வதேச கண்காணிப்போடு சர்வதேசத்தின் அழுத்தத்தோடு அவர்களுடைய நிலைப்பாட்டோடு தான் எங்களுக்கான ஒரு விசாரணை நடத்தப்பட்டு அதுக்கான தீர்வு வர வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் வடக்கு கிழக்கு இணைந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளாக 17 வருடங்களாக குரல் கொடுத்து வருகின்றோம். ஆகையால் இந்த முறை ஐநாவில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஐநா கூட்டத்தொடரில் எங்களுக்கான ஒரு சாதகமான ஒரு பதில் வர வேண்டும். வெறுமனமே கால அவகாசங்களை ஒவ்வொரு அரசுக்கும் கொடுக்காமல் எமக்கான எங்களுடைய அவலங்களை கவனத்தில் கொண்டு எங்களுக்கான ஒரு நீதியினை பெற்று தருவதற்கு சர்வதேச நாடுகளும் அதன் சார்ந்து வேலை செய்யும் அனைத்து உறவுகளும் எங்களுக்காக குரல் கொடுக்க முன்வர வேண்டும். இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் எங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தீர்வினை பெற்றுத் தருவதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று மட்டக்களப்பு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.